Jai Sairam, Jai Gurudeva Datta. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரகா. குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா. அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் லீலாமிருதம் அத்தியாயம் பத்து. இமயமலை லீலைகள். சந்நியாசிக்கு தத்த தரிசனம் அளித்தல். ஒரு துறவி இமயமலையில் ஸ்ரீ தத்தரை தரிசிக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் ஒரு குகையில் அமர்ந்து கொண்டு தனிமையில் கடும் தவம் மேற்கொண்டார். அது ஒரு கடுமையான மார்கழி குளிர்காலம். மிகவும் கடுமையாக முயற்சி செய்த போதும் எந்தவித முன்னேற்றமும் ஏற்படவில்லை. மிருகங்களும் வேசிகளும் கூட நற்கதி பெறும்போது நமக்கு எந்தவித முன்னேற்றமும் ஏற்படவில்லையே என்று அவர் வருந்தினார். சில நாட்களுக்கு பின்னர் அவரது மனக்கண்ணில் இமயமலையில் ஒரு மாமரம் இருக்கிறது, அதன் அருகில் ஒரு குகை இருக்கிறது, அங்கு சென்றால் தத்த தரிசனம் பெறலாம் என்கின்ற ஒரு காட்சி தோன்றியது. உடனே அவருடைய உறக்கம் கலைந்தது. அடுத்த நாள் அந்த சந்நியாசி ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் அமர்ந்திருந்த குகை வாயிலுக்கு சென்றார். ஸ்ரீ சுவாமி சமர்த்தருக்கு பதிலாக மூன்று தலைகளுடன் ஆறு கரங்களுடன் ஜடாமுடி மற்றும் பிறை சந்திரனுடன் அழகான மாலை அணிந்து கொண்டு பட்டு பீதாம்பரத்துடன் ஒரு தெய்வீக உருவத்தை கண்டார். ஆனந்தமடைந்த சந்நியாசி அவரை நமஸ்கரித்துவிட்டு, தத்த தரிசனத்தால் புண்ணியம் அடைந்தேன், என் தவம் பலனளித்துவிட்டது, என் அனைத்து ஜென்மங்களிலும் உங்களுடைய பக்தனாக பிறந்து உங்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு ஸ்ரீ சுவாமிகளின் பாதத்தை பற்றி கொண்டார். அன்பின் மறு உருவமான ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் அவரை தூக்கி எழுப்பி, அப்படியே ஆகட்டும், எப்போதும் எமக்கு சேவைகள் செய்து வாழ்வாயாக என்று கூறி ஆசீர்வதித்துவிட்டு மறைந்துவிட்டார். சந்நியாசி தன் குடிலுக்கு வந்து எப்போதும் போல ஸ்ரீ சுவாமிகளை நினைத்து கொண்டு தன் வாழ்நாளை கழித்தார். சீன தம்பதி. ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் இமயமலையில் உள்ள அடர்ந்த காட்டுப்பகுதியில் நடந்து சென்று கொண்டிருந்த போது ஒரு சீன தம்பதி மூலிகைகளை சேகரித்துக் கொண்டிருப்பதை பார்த்தார். அவர்கள் ஸ்ரீ சுவாமி கௌமீனம் மட்டும் அணிந்து கொண்டிருப்பதை வினோதமாக பார்த்தனர். அவரை கேலி செய்துவிட்டு மரங்களுக்கு பின் சென்று இருவரும் காதலில் ஈடுபட துவங்கினர். அப்போது ஸ்ரீ சுவாமி கூர்மையாக அவர்களை பார்த்தவுடன் அந்த பெண் ஆணாக மாறிவிட்டாள். அதாவது ஒரு சிலர் இருவருடைய பாலினமும் மாறிவிட்டன. அதாவது ஆண் பெண்ணாகவும் பெண் ஆணாகவும் மாறிவிட்டது என்று கூறுகின்றனர். இருவரும் என்ன நடக்கிறது என்று புரியாமல் அதிர்ச்சி அடைந்தனர். அவர்கள் ஸ்ரீ சுவாமியின் புனித தன்மையை உணர்ந்து கொண்டு தாங்கள் துடுக்குத்தனத்துடன் பேசியதை மன்னிக்குமாறு கேட்டுக்கொண்டனர். ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் எவ்வளவு விரைவாக கோபத்தை வெளிப்படுத்துகிறாரோ அதே வேகத்தில் சாந்தமாகவும் மாறிவிடுவார். கருணை உள்ளம் கொண்ட ஸ்ரீ சுவாமி அவர்களை மன்னித்தவுடன் அந்த பெண் மீண்டும் தன் பழைய உருவத்தை பெற்றாள். ஸ்ரீ சுவாமிகள் அவர்களை ஆசிர்வதித்து, என்னையே எப்போதும் நினைத்து கொண்டு சேவை செய்யுங்கள், நல்வாழ்வு பெறுவீர்கள் என்று கூறி அனுப்பி வைத்தார். அவர்கள் இருவரும் தங்கள் நாட்டுக்கு சென்று நன்மக்களை பெற்று ஸ்ரீ சுவாமியின் பக்தர்களாக வாழ்ந்தனர். என்ன ஒரு விசித்திரமான திருவிளையாடல்! ஸ்ரீ சுவாமி சமர்த்தரால் மட்டுமே இது போன்ற லீலைகளை நிகழ்த்த முடியும். மானை வேடர்களிடமிருந்து காப்பாற்றுதல். ஒரு நாள் ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் மாமரத்தின் கீழ் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தார். அப்போது ஒரு குட்டி மான் பயந்து நடுங்கிக் கொண்டு அவரிடம் அடைக்கலம் கேட்டு ஓடி வந்தது. அந்த மானை சில வேடர்கள் வேட்டையாட துரத்தி கொண்டு வந்தனர். சுவாமி சமர்த்தர் அந்த மானை அன்போடு அரவணைத்துக் கொண்டார். துரத்தி கொண்டு வந்த வேடர்கள் அந்த மானை அவரிடமிருந்து விடக்கோரி துப்பாக்கியை வைத்துக்கொண்டு மிரட்டினர். ஏதுமறியா இந்த வாயிலா ஜீவனை ரட்சிப்பதைத்தானே ஸ்ரீ சுவாமி விரும்புவார். கோபமடைந்த வேடர்கள் தங்கள் துப்பாக்கியால் சுவாமியை சுட முயன்ற போது அவர்களுடைய துப்பாக்கி வேலை செய்யவில்லை. இதைக் கண்டு அவர்கள் அனைவரும் திகைப்படைந்து சென்றனர். மேலும் அவர்கள் அனைவரும் தங்கள் இடத்தை விட்டு நகர முடியாதபடி ஸ்தம்பனம் ஆகியிருந்தனர். அப்போதுதான் அவர்களுக்கு இந்த மனிதர் சாதாரணமானவர் அல்ல என்ற ஞானம் ஏற்பட்டது. வேடர்கள் அனைவரும் தங்களுடைய நடத்தைக்காக மன்னிப்பு கேட்டுக்கொண்டனர். சுவாமி அவர்கள் அனைவரையும் மன்னித்தருளி இனி மிருகங்களை துன்புறுத்தக்கூடாது என்று கூறி அருளினார்.
மான் ஜோடிக்கு அருள் புரிதல். மேலே கூறியுள்ள நிகழ்ச்சி நடைபெற்ற பின் ஒரு மான் தம்பதி தன் குட்டியை தேடிக்கொண்டு அங்கு வந்தன. அவைகளை கண்டவுடன் ஸ்ரீ சுவாமி சமர்த்தருக்கு மிகுந்த மகிழ்ச்சி ஏற்பட்டது. அவர் அந்த மான்களிடம், நீங்கள் உங்கள் முந்தைய பிறவியில் கானகாப்பூரில் பிறந்து மிகவும் தெய்வ பக்தியுள்ள பிராமணர்களாக வாழ்ந்து வந்தீர்கள். ஆனால் துறவிகளை அவமதித்ததால் இந்த பிறவியை எடுத்துள்ளீர்கள் என்று கூறிக்கொண்டே அந்த மானின் தலையை தொட்டார். முன்ஜென்ம புண்ணியங்களினால் அந்த மானுக்கு பேசும் திறன் கிடைத்தது. உடனே ஸ்ரீ சுவாமிகளின் பாதத்தில் நமஸ்கரித்துவிட்டு, சுவாமி, நான் பிராமணனாக பிறந்தபோது உங்களுக்கு சேவை செய்யும் பாக்கியம் பெற்றேன். துறவிகளை துன்புறுத்தியதால் நான் ஏழு பிறவிகள் எடுத்தேன். முதலாவது வியாதிகள் நிறைந்த பிராமணராக, அடுத்து ஒரு எருதாக பிறந்து துன்பங்கள் அனுபவித்தேன். மூன்றாவதாக வைஸ்துரிய நகரத்தில் ஒரு சூத்திரனாக பிறந்து என் மனைவியுடன் ஏழ்மையை அனுபவித்தேன். நான்காவது ஒரு இசைக்கலைஞனாக பிறந்து வாழ்க்கையில் பல துக்கங்களை சந்தித்தேன். நான் காசியில் தங்கியிருந்த போது பாலியல் ரீதியான பாவங்கள் செய்தேன். அதனால் அடுத்த பிறவியில் கழுதையாக பிறந்தேன். ஆறாவது பிறவி ஒரு பொற்கொல்லன். நான் அப்போது தங்கத்தை திருடினாலும் என் மனைவி துறவிகளுக்கு தாராளமாக செல்வத்தை வழங்கியதால் என் அடுத்த பிறவியில் மானாக பிறந்து உங்களை தரிசிக்கும் புண்ணியம் பெற்றேன் என்று கூறி முடித்தது. இதற்கிடையில் தொலைந்து போன மான்குட்டி தன் பெற்றோர்களிடம் வந்து சேர்ந்தது. குடும்பமாக இணைந்தவுடன் அவை மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தன. ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் அடுத்த பிறவியில் நீங்கள் மனிதர்களாக பிறந்து தென்பகுதியில் என்னுடைய தரிசனம் பெறுவீர்கள் என்று கூறி ஆசீர்வதித்து அனுப்பி வைத்தார். புலிகளுக்கு அளித்த வரம். ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் இமயமலையில் வசித்துக் கொண்டிருந்த போது குகையில் அமர்ந்து கொண்டு துறவிகளுடன் ஆன்மீக சம்பாஷணையில் ஈடுபடுவார். அப்போது இரண்டு புலிகள் குகை வாயிலில் அமர்ந்து கொண்டு அங்கு நடைபெற்று கொண்டிருந்த சம்பாஷணைகளை உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருந்தன. ஸ்ரீ சுவாமி சமர்த்தரின் பேச்சை கேட்டால் யாருக்குத்தான் வசீகரம் ஏற்படாது? அதற்கு அந்த புலிகளும் விதிவிலக்கல்ல. அப்போது ஸ்ரீ சுவாமிகளின் பார்வை அப்புலிகளின் மீது விழுந்தது. அவர் அந்த புலிகளிடம், ஞானிகளே, நீங்கள் ஏன் இந்த குகை வாயிலில் இருளில் அமர்ந்திருக்கிறீர்கள்? யானை மீது சவாரி செய்து வெற்றி வாகை சூடுங்கள் என்றார். ஸ்ரீ சுவாமிகள் புலிகளை உற்று பார்த்தவுடன் அவை பேசும் திறம் பெற்றன.
அந்த புலிகள், சுவாமி, உங்கள் தரிசனத்தால் புண்ணியம் அடைந்தோம். நாங்கள் இருவரும் ஏன் இப்படியொரு புலி ஜென்மம் எடுத்தோம் என்று கேட்டன. நீங்கள் உங்கள் பூர்வ ஜென்மத்தில் படித்த சிறந்த பண்டிதர்களாக இருந்தீர்கள். ஆனால் மிகவும் அகங்காரம் கொண்டவர்களாக மாறி பிராமணர்களையும் துறவிகளையும் மிகுந்த துன்பத்திற்கு உட்படுத்தினீர்கள். அவை எந்த அளவிற்கு என்றால், அவர்களை வீழ்த்திவிட்டு அவர்களிடம் நீங்கள் வெற்றி பெற்று விட்டதாக கடிதம் பெற்றுக்கொள்வீர்கள். இந்த அகங்காரம் நிறைந்த நடத்தைகள்தான் உங்களுடைய புலி ஜென்மத்திற்கு காரணம் என்றார். இதை கேட்டவுடன் அவ்விரண்டு புலிகளும் நமஸ்கரித்து தங்கள் இருவரையும் மன்னிக்குமாறு கேட்டுக்கொண்டன. கருணையுள்ளம் கொண்ட ஸ்ரீ சுவாமி அவைகளிடம், இந்த புலி ஜென்மத்தில் உங்களுக்கு எந்தவித முன்னேற்றமும் இருக்காது. உங்கள் அடுத்த பிறவியில் நீங்கள் இருவரும் காசியில் நற்பிராமணர்களாக பிறந்து ஞானம் பெற்று பல தெய்வீக சேவைகள் புரிந்த பின்னர் மோட்சம் பெறுவீர்கள் என்று கூறி ஆசீர்வதித்தார். இவ்வாறு அவர் இமயமலை பகுதியில் பல அற்புதமான லீலைகள் நிகழ்த்தியுள்ளார். அவர் எங்கு சென்றாலும் குகைகளுக்குள் தவத்தில் இருக்கும் யோகிகள் வெளியே வந்து அவருக்கு மரியாதை செலுத்திவிட்டு தங்கள் யோக பாதையில் ஏற்படும் சந்தேகங்களுக்கு தீர்வு பெற்றுக்கொள்வர். அவர் இமயமலையில் அமைந்திருக்கும் ஹரித்வார், ரிஷிகேஷ், பத்ரிநாத், கேதார்நாத், கங்கோத்ரி மற்றும் யமுனோத்ரி போன்ற அனைத்து புண்ணிய சேத்திரங்களுக்கும் பயணம் செய்து பல பக்தர்களை காத்து ரட்சித்திருக்கிறார். இமயமலையில் இருந்த அதே நேரத்தில் பல இடங்களிலும் சஞ்சாரம் செய்திருக்கின்றார். அப்படியென்றால் அவர் இமயமலை பகுதியில் இந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் மட்டும்தான் தங்கியிருந்தார் என்று குறிப்பிட்டு கூற முடியாது. ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த். ஜெய் சாய்ராம். ஜெய் குரு தேவதத்தா. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகராஜ் கி ஜெய்.